கொண்டென் நெஞ்சில் தாழம் பூவோ துள்ளி ஆரும் கேட்காதுள்ளில்.
என்னது உரலா? எங்க பாருங்க, பாலுகாய்ச்சி வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஊர் சுத்தலாம்னு சொல்லிட்டு கிளம்பிருக்கோம்.
அம்மா
என்ன ஸ்பீடா போறீங்க?
அம்மா, குழந்தைகளுக்கு விளையாடிய பொருட்கள் அங்க இருக்கு.
திருவிழா நடக்க போறதுனால குழந்தைங்களுக்கான விளையாட்டு செட்டப் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அம்மா அம்மா, போல போல போல.
மக்கள் வேண்டாம், மீன் நீங்க சோலி முடிச்சிருவிய டப்பாயே மிஸ். அங்கே அப்பாவுக்கு டாட்டா சொல்லு. ஹாய் நண்பர்களே, நாங்க இன்னைக்கு குளச்சல் பீச்சுக்காக வந்திருக்கோம். எதுக்காகனா நேரம் போகல, அதான் சுத்தி பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம். இன்னைக்கு ஃபுல்லா இந்த குளச்சல் பீச் விலாக் தான் பார்க்க போறீங்க, பாருங்க சரியா? தொடர்ந்து நாங்க இங்க என்னெல்லாம் சேட்டை பண்றோம் அப்படிங்கறத வீடியோ.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம குளச்சல் பீச்சுக்கு வந்திருக்கோம்.
சரி, குளச்சல் பீச்சுக்கு வந்து நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அதே மண்ணிலே விளையாடியோம், வெள்ளிலே விளையாடியோம்,
நீங்க விளையாடலையா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆப்பையோ
சாப்பிடுறீங்களா? என்ன சாப்பிடுறீங்க?
ஐஸ்கிரீம்.
பிள்ளைங்க செம்மையா பீச்ல என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பீச் மணல்ல விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும் பார்த்துடுங்க. அதான் பீச் மண்ணில் ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் கூட்டி வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, இதான் குளச்சல் பீச்சு. அங்க எல்லாம் நிறைய க்ரௌட், அதனால தான் நாங்க ரொம்ப டிஸ்டன்ஸ்ல வந்திருக்கோம் பாருங்க. குளச்சல் பாலம் இதுதான் நண்பர்களே. குளச்சல் பக்கத்துல உள்ளவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஹாய் சொல்லுங்க சரியா? குளச்சல்ல எங்க பக்கத்துல ஏதோ ஒரு சர்ச்சு திருவிழா வேற.
உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க.
நானும் மண் வீடு கெட்ட போறேன். என் பிள்ளைங்க கெட்டுறதை பார்த்துட்டு எனக்கும் ஆசை வந்துருச்சு. அதனால நானும் மண் வீடு கெட்ட போறேன். தெரியுதா மண் வீடு? ம், மணல் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
ஆமா.
பாத்தீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்க? நண்டு கூட விளையாடிட்டு இருக்கீங்களா?
ஆமா ஆமா.
பாருங்க, குட்டியோண்டு ஒரு நண்டு கிடச்சு நண்பர்களே. அந்த நண்டை வச்சு என் பிள்ளைங்க விளையாடிட்டு இருக்காங்க. நண்டு உயிரோட தான் இருக்கு, என்ன ஒண்ணு நகர மாட்டேங்குது. அதுவும் நகர நகர நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம்.
அப்பா எவ்வளவு வெயிட்டு?
சிப்பி சீசனுக்கு நிறைய கடை இங்கே சிப்பி.
ம். சரி எடுக்கலாம்.
ஆமாம், இருக்காது, போடுங்க அவ்வளோ.
ம். ஓகே, கையில கட்டுங்க.
இதுல வித்தியாசமா இருக்கு.
இது என்னது முரலா?
ஒரே ஒரு உரல் கிடச்சிருக்கு.
நீங்க.
நான் நினைக்கா ஒழுங்கா ஒழுங்கா காட்டாத.
நாங்க குளச்சல் பீச்சுக்கு வந்திருந்தோம் பாத்தீங்களா?
ம்.
அங்க வந்து எங்களுக்கு நண்டு கிடைச்சிருக்கு. நண்டு அடுத்தால எங்க கிட்ட வாங்க. இங்க பாருங்க, நிறைய நத்தை நத்தை.
இங்க வந்து குட்டி.
இதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா உள்ள சதை இருக்குமான்னு தான் தெரியல. பாத்தீங்களா?
அம்மா, இது வலித்துக்கலாம்.
நாங்க என்ன இதை வீட்டுக்கு கொண்டு போக போறோம் நண்பர்களே. குளச்சல் பீச்சுக்கு சும்மா நேர போக்கு வந்தோம். கொஞ்சம் மூட் அவுட்டா இருந்துச்சு, கொஞ்சம் ரிலீஸ் ஆயிட்டு போலான்னு வந்தோம். செம்ம ரிலீஸு. மூட் அவுட்டா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பீச் பக்கம் எங்கேயாவது வெளியில வந்துருங்க. வீட்டுல அடைஞ்சு கிடந்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஷன்ல போயிருவீங்க. இந்த மாதிரி வெளியில வந்து நாலு இடங்கள்ல இப்படி சுத்தி பார்க்கும்போது எல்லாமே அப்படி டோட்டலா மறந்து போகும்.
அப்பா, அம்மா, காமிங்க காமிங்க.
நாங்க பாத்தீங்களா சும்மா சுத்தி பார்க்கலான்னு தான் வந்தோம். வந்த இடத்துல எங்களுக்கு நண்டு நத்தை எல்லாம் கிடைச்சிருக்கு. வீட்டுக்கு போயிட்டு முடிஞ்சா இதை நாங்க சமைச்சு போடுறோம், சரியா?
வேணும் வேணும் செம்மிக்கான, இது வலித்துக்கலாம்.
அடுத்தால கிளம்பியாச்சு. எங்கன்னு பாத்தீங்கன்னா அண்ணா தெரியுது பாத்தீங்களா பாலம். அதுல போயிட்டு கொஞ்ச நேரம் நின்று பீச்ல விளையாடிட்டு எடுத்துட்டு அப்படி போ. இப்போ நாங்க அந்த பாலத்துக்கிட்டே அங்க போயிட்டு இருக்கோம். தெரியுதா பாலம்? குளச்சல் பாலம். இந்த பாலத்துக்கிட்ட போய் நின்றுட்டு கொஞ்ச நேரம் கால் நனைச்சி பீச் காத்துல அப்படியே ஜாலியா நின்றுட்டு நேரத்தை போக்கிட்டு வீட்டுக்கு போக போறோம்.
ஃபோன் பண்ணியிருக்காரு, அவங்க பக்கத்துல இருக்காங்களா? இப்ப கொஞ்சம் முன்னால ஃபோன் பண்ணியிருக்காங்க, இருக்காங்களா?
ஏய், எப்படி வருதுக்கா?
பெரிய முள்ளுதான்.
எனக்கெல்லாம் இந்த அலைன்னா கொஞ்சம் பயம் நண்பர்களே. அதனால கடல் வந்தாலே கொஞ்சம் எட்டு நின்று தான் எல்லாம் பாக்குறது. பிள்ளைங்களை பாருங்க, செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. என்ஜாய் பண்ணி முடிச்சாச்சு. இங்க பாருங்க, நத்தை நண்டு இதெல்லாம் எடுத்துட்டு நாங்க வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த vlog இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா நண்பர்களே, பாய்.
எடு எடு.
ஓ ஓ ஓ ஓ ஓ. அப்படி போடு.